Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரேண்டமான vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா, ஒரு நாள் காலையில் கடற்கரைக்கு போயிருந்தோம். வீட்டிலேருந்து நடந்தே போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு காலையில் அந்த சூரியன் உதிக்கும் போது கடற்கரையில் நின்று பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக ஒரு நாள் வந்தாச்சு. அதே மாதிரியே நடந்தே வந்துட்டோம். இந்த கடற்கரையை நான் முன்னாடி வீடியோவில் காட்டும் போதெல்லாம் சொல்லியிருப்பேன், இதில் ரெண்டு கரை இருக்குது, முன்னாடி வேறு கரைக்கு வருவோம், இப்போ வேறு இடத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முன்னாடின்னு மென்ஷன் பண்ணல, அது இந்த இடம்தான் முடிவீரப்பட்டினம் கடற்கரை. இங்கேருந்து அங்கே கொஞ்சம் தள்ளி தெரியும் கப்பலடையார் நகர், கொஞ்சம் தள்ளி தான், இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். அது வந்து கப்பலடையார் அந்த அந்த கரையிலேருந்து பார்க்குறது. கடற்கரையில் நின்று அந்த சன்ரைஸ் டைமை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருந்தாலும் நம்ம ஊர் கடற்கரை ஸ்மெல்லு நினச்சாலே இங்கே வரணுமா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தா கொஞ்சம் பரவாயில்ல தான். ஏன்னா இப்போது இந்த வீடியோவில் தெரிகிறத விட ரொம்ப அதிகமாக இருக்கும் பாசி. க அந்த கரையில் அந்த மாதிரி தண்ணிலாம் தெரியுதுல, அந்த இடத்துல காலே வைக்க முடியாது, மணலே தெரியாத அளவுக்கு பாசியாக இருக்கும். இன்றைக்கி என்னமோ பாசி கொஞ்சம் தள்ளி போயிருக்க மாதிரியும் இந்த கரையில் கொஞ்சம் நடக்கிறதுக்கு நமக்கு முடியுது. இல்லாட்டி இந்த இந்த மாதிரிலாம் நடந்தெல்லாம் போக முடியாது. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி கடற்கரையில் இப்படி நடந்து போனோம். கொஞ்ச நேரம் நடந்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்தாச்சு. சூரியன் இன்னும் வரல, வந்தோன்னே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டோம். சன்னுக்காக வெயிட்டிங்கு. ரொம்ப அமைதியாக ரிலாக்ஸாக சூப்பராக இருந்துச்சு காலை நேரத்தில் இந்த மாதிரி கடற்கரையில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. அலையுமே இல்லை, ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுனே தெரியலை. தூரத்தில் ஒரு போட் வந்துட்டுருக்கு. அது பார்க்கும்போது நம்ம பக்கம் வர மாதிரியே தெரியும். ஆனால் பக்கத்தில் வரும்போது தான் தெரியும் அது வேறு பக்கம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மீன் பிடிக்க போன படகுலாம் ஒன்று ஒன்றா திரும்ப வந்துட்டுருக்கு. அதிகாலை நேரம்ல அவங்கெல்லாம் நைட்டே போயிருப்பாங்க. இந்த மாதிரி காலையில் தான் மீன் வரும். இங்கேயுமே நிறைய போட் இருக்குது, நிறைய பேர் வருவாங்க மீன் பிடிச்சிட்டு. வெயிட் பண்ணால் வாங்கிட்டு போகலாம். ஆனால் நாங்கள் காசு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஆக்சுவலாக பிளான் பண்ணியும் வரலை கடற்கரைக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம், ஏதாச்சும் வருமா, நம்ம பார்க்கலாமா, ஃப்ரெஷ்ஷாக மீனை அதை கொண்டு வரதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் இருக்கிற வரைக்கும் எங்கள் கிட்ட வரல, தூரமாக தான் போய்கிட்டு இருந்துச்சு.
காலை நேரத்தில் இந்த மாதிரி தான் கடல் அமைதியாக இருக்கும் போல். அலையெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அலையே இல்லை, சுத்தமாக அமைதியாக இருந்துச்சு. இப்படி அமைதியாக இருக்கனால என்னவோ மீன் அப்படியே மீன் குதிக்கிறதுலாம் தெரிஞ்சிச்சு. ஒரு சில மீன் அப்படியே தண்ணியை விட்டு வெளியே ஜம்ப் பண்ணிட்டு திரும்ப தண்ணிக்குள்ளேயே குதிச்சிச்சு. இதை வந்து வீடியோவில் கவர் பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல. ஆனால் நேரில் பார்க்குறப்போ அழகாக தெரிஞ்சிச்சு. கடலோட அந்த வானமும் கடலும் சேர்ந்த மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல எல்லாம் ஒயிட் கலர் மாதிரி தெரிஞ்சிச்சு, அழகாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. அதனால தான் நான் இந்த அளவுக்கு எக்ஸைட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாராச்சும் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக நம்ம யாருக்காக வெயிட் பண்ணோமோ அவங்க வந்துட்டாங்க. சூரியன் வந்துருச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கேயே இப்படி இருக்கே, அப்போ கன்னியாகுமரியில் போய் அந்த வியூ பாயிண்டில் பார்த்தா எப்படி இருக்கும்னு நாங்களாக ஒரு கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டோம். சூரியன் உதிக்கும்போது வெளிச்சம் வர வர அந்த வெளிச்சம் அப்படியே தண்ணியில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. வீடியோவில் பார்க்குறப்போ அந்த அளவுக்கு தெரியல, இதை நேரில் பார்த்தா தான் அதை ஃபுல்லாக ரசிக்க முடியும். பார்த்து ரசிச்சுட்டு கிளம்பியாச்சு. ரொம்ப நேரம் இங்கேயும் இருக்க முடியாதுல்ல, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆடுகள் எல்லாம் திறந்து விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டுக்குட்டிலாம் வந்துருச்சு. நாங்கள் வரப்போ இதெல்லாம் இல்லை, இப்போ தான் வந்திருக்காங்க இவங்கெல்லாம். அதில் ஒருத்தவங்க காலையிலேயே ஹை எனர்ஜியாக இருப்பாங்க போல், மரத்து மேலே ஏறி நிற்கிறத பார்த்தீங்களா? நடக்க ஆரம்பித்தாலும் திரும்பி திரும்பி அந்த கடலையும் சூரியனையும் பார்த்துக்கிட்டே தான் போனேன். இது ஒரு ரொம்ப அழகான மூமெண்ட், எனக்கு ஒரு சூப்பர் மெமரியாகவும் இருக்கும். பார்க்காத யாராவது இருந்தீங்கன்னா நீங்களும் பார்த்து இதை ரசிப்பீங்கன்னு தான் இங்கே ஷேர் பண்ணேன். இதுதான் அந்த ஊர் முடிவீரப்பட்டினம். சின்ன கிராமம்தான். இங்கிட்ட காலையிலேயே எல்லோரும் வீட்டு வாசல்லாம் தொளிச்சு கோலம்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே நடந்து போனோம். இந்த இடத்துல ஒரு பெரிய மரமும் இருந்துச்சு. இப்போல்லாம் இதுதான் இந்த ஊருக்கு பஸ் ஸ்டாப் இங்கே தான் போல். முன்னாடிலாம் எல்லா பஸ் ஸ்டாப்லையும் இந்த மாதிரி ஒரு பெரிய மரம் இருக்கும். கட்டடமே தேவைப்படாது நிழலுக்கு. இப்போல்லாம் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லை. நம்ம ஊரில் சித்தார்கோட்டையில் கூட அந்த மாதிரி ஒரு மரம் இருந்துச்சு. அதுக்கு கீழே உட்கார்றதுக்கு பெஞ்சு மாதிரி கட்டி போட்டிருப்பாங்க. இப்போதான் பெருசாக கட்டடம் மாதிரி அந்த இது மாதிரி நிழல் கொடை மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த பழைய பஸ் ஸ்டாப் மெமரி சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். இதெல்லாம் நிறைய விஷயங்களெல்லாம் நாங்கள் பேசி அப்படியே பழைய நினைவுகளெல்லாம் பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தோம். ரெண்டு பக்கமும் தென்னந்தோப்பு அழகாக இருந்துச்சு நடந்து போகிறதுக்கே. நாங்கள் நடக்க நடக்க வெயிலும் நல்லாவே வந்துருச்சு.
அவ்வளோதான், இந்த கடற்கரை விலாக் இதோட முடியுது. இனி நம்ம சமையல் விலாகை கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி என்ன ரெசிபி நான் பண்ண போகிறேன்னா paharkai kulambu. பாகக்காய் பொரியல் தான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். இந்த தடவை தான் குழம்பு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்து உரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பாகக்காய் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். பூண்டதை உரிக்கிறதுக்காக தான் எடுத்தேன். அப்போ தான் புளியை ஊற வச்சுட்டோம்னா நம்ம கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை ஊற வச்சுட்டு மற்ற காய்கறி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாகக்காயை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை தொடச்சிடணும். தொடச்சிட்டு தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயில் வந்து இதை பொரித்து எடுத்துக்கணும். ஸோ பொரிக்கிறதுக்கு ஈரம் இல்லாமல் இருந்தால் தானே கரெக்டாக இருக்கும். அதனால் தொடச்சிட்டு தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணப்போ கட் பண்ணும்போது ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் தடிப்பமாக, ரொம்பவும் தடிப்பமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறணும். நான் ரெண்டு பாகக்காய் எடுத்தேன்னு சொன்னேன்ல, நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு பாகக்காய் போதும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பொரியல் மாதிரி போயிடுச்சு. குழம்புங்கிறப்போ காய் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் சாப்பிடும்போது தான் யோசித்தேன் ஒரு பாகக்காய் போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பூண்டு உரித்து வச்சுட்டு தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி தக்காளி அரைச்சி சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். வெங்காயத்தை எந்த மாதிரி கட் பண்ணணும்னா நீள நீளமாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கிறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. ஸோ வெங்காயமும் கட் பண்ணியாச்சு. எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டியை வச்சுட்டு அதில் சட்டி சூடானோன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லாட்டி நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல பாகக்காய், அதை ஃபஸ்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி சாஃப்டாக வரும். அப்போ வந்துட்டு நம்ம பாகக்காவெல்லாம் எடுத்துட்டு அதில் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதுலேயே நம்ம தாளித்து குழம்பு வச்சிடலாம். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதே சட்டியில் நம்ம குழம்பு வச்சிடலாம். நார்மலாக நம்ம கார குழம்பு, பூண்டு குழம்புலாம் எப்படி செய்வோம் அதே மெத்தட் தான். அதில் வந்து இந்த பாகக்காயை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான் இந்த பாகக்காய் குழம்பு. நான் சொன்ன மாதிரி ஒரு பாகக்காய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் ஒரு பாகக்காவை வச்சு கரெக்டாக நான் குழம்பு வச்சு ரெசிபி வீடியோவாக அதை தனியாக நான் அப்லோட் பண்ணுறேன். பாகக்காய் ஃப்ரை பண்ண போகும்போதே நான் உப்பு ஆட் பண்ணேன்னு சொல்ல மறந்துட்டேன். இப்போவே உப்பு சேர்த்தா தான் காயில் அந்த உப்பு சேரும். ஏன்னா நம்ம இதை குழம்போட லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். ஸோ காயில் உப்பு சேராது. நல்லா பொரிக்கும் போதே மறக்காமல் உப்பு போட்டு தான் பொரித்து எடுக்கணும்.
பாகக்காயை பொரிச்சதுக்கப்புறமா எண்ணெய் எனக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து தாளிக்க போகிறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் வெந்தயம் ஒரு ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன், கடுகு ஹாஃப் டீஸ்பூன், உளுந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன், வெந்தயம் ஹாஃப் டீஸ்பூன், சீரகம் ஹாஃப் டீஸ்பூன் எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலையும் சேர்த்து பூண்டோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை சேர்க்கணும். அதில் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா அதில் மசாலா தூள் சேர்க்கணும். மசாலா தூள் வந்து உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. அந்த மீன் மசாலா தூள்னு சொல்லுவாங்களா, அது ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இல்லைன்னா மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயிலே வதங்க விட்டுடலாம். இது கூட குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வதங்க விட்டுட்டேன். ஆக்சுவலாக நான் உப்பு போட மறந்துட்டேன், அதுக்கப்புறமா தான் சேர்த்தேன். மசாலாலேருந்தும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்கிறணும். அந்த புளி கரைசல் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுவும் நீங்கள் சேர்த்துக்கிடலாம். கிரேவியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் குழம்பா வேணும்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து குழம்பு கொதிக்கட்டும். இந்த தண்ணி சேர்த்து கொதிக்கும் போதே பாகக்காவை போட்டு கொதிக்க விட்டாலும் விடலாம். நான் வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் அந்த பாகக்காவை சேர்த்து திரும்ப கொஞ்சம் கொதிக்க விட்டேன். நான் இன்றைக்கி இது நல்லா கிரேவி டைப்பில் வேணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதனால நல்லா தண்ணியெல்லாம் வற்ற விட்டுட்டேன். அவ்வளோதான், இந்த பாகக்காய் கிரேவி ஃபைனலாக இப்படி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு மிஸ்டேக் தான், பாகக்காய் நிறையவாயிடுச்சு. இந்த பாகக்காய் குழம்பு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி பாகக்காய் கிரேவி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறமா இந்த வீடியோ சாயந்தரம் எடுத்தது. அம்மா விளக்கமாறு குச்சி சீச்சிட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டில் தென்னை மரம் வெட்டினாங்க. ஸோ அந்த ஓலையெல்லாம் நமக்கு பச்சையாகவே கிடச்சிச்சு. காஞ்ச ஓலையிலையும் சீப்பாங்க, பச்சை ஓலைனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஓலையிலையும் அந்த கீத்தை வந்து கிழிச்சு எடுத்துட்டு குச்சியை வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த குச்சியில வந்து மெல்லிசாக சீச்சு எடுப்பாங்க. அதை எல்லாத்தையும் கட்டுனா விளக்கமாறு ரெடி ஆயிடும். நம்ம வீட்டில் இப்போ எல்லாம் டைல்ஸ் போடுறதுனால உள்ள ஜாடு வச்சு தான் கூட்டுவோம். ஆனால் அந்த கொல்லை பகுதியெல்லாம் கூட்டுறதுக்கு இந்த விளக்கமாறு தானே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் வாங்கி சீச்சு செஞ்சால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும்.
முதல் நாள் வந்து அந்த பெரிய ஓலை மாதிரி இருந்ததுல அதை ஃபுல்லாக கிழிச்சு வச்சாச்சு. அதை நானும் சேர்ந்து கிழிச்சேன். நெக்ஸ்ட்டு டே தான் ஒரு ஒரு குச்சியிலேருந்தும் அதை இன்னும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. மொத்தமாக கிழிச்சதுக்கப்புறம் இப்போ இதுலேருந்து ஒன்று ஒன்றா சீச்சு எடுக்கணும். இது எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. மொதல் ஃபுல்லாக சீச்சு எடுத்தாங்க. சீச்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் கிணத்துக்கு பின்னாடி நிறைய கனகாமர செடி வளர்ந்து இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பூவோடு இருக்கும்போது. நான் அதை வீடியோவில் கூட ஷேர் பண்ண மாட்டேன், திருஷ்டி ஆயிடும்னு சொல்லிட்டு சின்ன செடியை தான் நான் இது வரைக்கும் வீடியோவில் கூட காட்டுவேன். என்ன ஆச்சுன்னா அதுக்குள்ளே பச்சை பாம்பு வந்துருச்சு, ரெண்டு பாம்பு வந்துருச்சு. அதனால அம்மா வந்து அப்போது இதை வெட்டிட்டாங்க. பாம்பை பார்த்ததுமே அடிக்கிறதுக்கு முன்னாடியே வெட்டிட்டாங்க. ஏன்னா தெரியவே மாட்டேங்குச்சு அந்த பச்சையாக இருக்கிறதுக்கு. அதனால வெட்டிட்டு பாம்பை எடுத்து அடிச்சாச்சு, அடிச்சு தூக்கி போட்டாச்சு. ரெண்டு இந்த அடிச்சதுக்கப்புறம் இன்னொரு பாம்பும் வந்துச்சு. ஸோ அதையும் அடிச்சுட்டு செடியை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் இந்த விழா இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.